அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் மந்திரம், வசிய மந்திரம். அதாவது எந்திரங்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். நிச்சய பலனை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கனாக்கா நீங்கள் விரும்புகிற நபர், ஆசைப்பட்ட நபர், உங்களை விட்டு பிரிஞ்ச நபர், உங்களிடம் பேசாமல் இருக்கும் நபர், கணவன் மனைவி இடையே பிரச்சனை, நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். அண்ணன் தங்கை, அக்கா, அப்புறம் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு போனவங்க, உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கிறவங்கள உங்கள்கிட்ட வரவழைச்சி பேச வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை இது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது. பண்ணக்கூடிய நேரம் இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் பண்ணணும். முடிஞ்சால் குளிச்சுட்டு பண்ணலாம். அப்படி முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் கூட பண்ணலாம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறதுல ஒன்றும் தவறே கிடையாது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை வந்து ஒரு நாள் பண்ணாலே போதும், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். தொடர்ந்து ஒரு 2-3 நாள் பண்ணிங்கனாக்கா நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. அதனால் ஜபம் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவை பார்த்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். சம்மந்தப்பட்ட நபர் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வருவாங்க. உங்கள்கிட்ட கான்டாக்ட்ஸ் வச்சுப்பாங்க. தொடர்ந்து உங்களை விட்டு அதுக்கப்புறம் பிரிய மாட்டாங்க. தொடர்ந்து மந்திர ஜபம் பண்ணிகிட்டே இருந்தால் ரொம்ப நல்லது. இதற்குண்டான நேரம் நான் சொல்லிட்டேன். இப்போது இந்த மந்திரத்தை வந்து 7 முறை நீங்கள் ஜபம் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு மேலே கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. 21, 51, 108 முறை கூட பண்ணலாம். அது உங்களுடைய சௌகரியம். உங்களுக்கு டைம் இருக்குன்னாக்கா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் 7 முறை. அதற்கு முன்னால் இறை வணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலை உசல்லாம் இதை 3 வாட்டி படிக்கணும். படிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 7 முறை குறைந்தபட்சம், அதிகபட்சமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நீங்கள் ஓதலாம். யா ரஹ்மானோ யா ரஹீமு யா கரீமு அத்ரிகின், யா ரஹ்மானோ யா ரஹீமு யா கரீமு அத்ரிகின், இப்படி 7 முறை அதுக்கு மேலேயும் பண்ணலாம். மந்திர ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் மறுபடியும் 3 முறை சல் அல்லாஹு தாலா அலை உசல்லம் அப்படிங்கிற இறைவணக்க மந்திரத்தை 3 முறை படிச்சுட்டு இறைவன்கிட்ட வேண்டிக்கணும். அது மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நான் விரும்புகிற நபர் என்னிடம் வர வேண்டும், பேச வேண்டும், என்னிடம் பழக வேண்டும், என்னிடம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 3 வாட்டி வேண்டுங்க. 3 வாட்டி வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்கிடலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் சூப்பரான பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அனுபவத்தில் வெற்றி பலர் வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.